வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தீபாவளி பண்டிகைக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த பதிவினுடைய நோக்கம் 18 வருடங்களுக்கு ஒரு முறை அமையக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. இன்னொரு கிரக அமைப்பு 500 வருடத்திற்கு ஒரு முறை அமையக்கூடிய உருவாகக்கூடிய யோகம் நிறைந்த இந்த அற்புதமான தீபாவளி பண்டிகைக்கான ஒரு நல்ல ஒரு பதிவாக இந்த பதிவை நாம் பார்க்குறோம். ஏன் இந்த தீபாவளி ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இதில் நாம் சரியாக கடைபிடிக்க வேண்டிய 3 விஷயங்கள் என்ன, அதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் பார்க்குறோம். அதோடு ஆரோக்கியத்தை காக்கக்கூடிய உணவுகளையும் நாம் சாப்பிட்டுட்டு தான் இந்த தீபாவளியை ஸ்டார்ட் பண்ணணும். அது என்ன அப்படிங்கிறது பதிவோட இறுதியில் அதை பற்றி நாம் பேச போகிறோம். அடுத்த பதிவில் 500 வருடத்திற்கு ஒரு முறை உருவாகக்கூடிய ஒரு ராஜயோகம் உருவாகுது இந்த தீபாவளியிலிருந்து. அந்த 5 ராசிக்கான பலன் என்ன அப்படிங்கிறதையுமே அடுத்த பதிவில் நாம் பார்க்குறதுனால ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. தீபாவளி, இந்த தீபாவளி ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி, அதாவது 20/10/2025 மண்டே திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த தீபாவளி வருதுங்க. நாம் நினைக்கிற மாதிரி தீபாவளி ஒரு நாள் பண்டிகை கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் முறையாக கொண்டாடுனா 5 நாள் கொண்டாட வேண்டிய பண்டிகைன்னு சொல்லலாம். இது இந்துக்கள், சீக்கியர்கள், சைனம், பௌத்தம் போன்ற மதங்களின் முக்கிய பண்டிகைகளாகவும் பண்டிகைகளில் ஒன்றாகவும் இந்த தீபாவளி இருக்குது. இந்தியா மட்டும் இல்லாமல் உலகெங்கும் இந்தியர்களால் கொண்டாடப்பட்டாலும் இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர் மற்றும் மலேசியா இந்த மாதிரி நாடுகளில் இந்த தீபாவளி மிக சிறப்பாக விமர்சையாக கொண்டாடப்படுதுங்க. தீபாவளி கொண்டாட்டங்களை ராமாயணம், கந்தபுராணம் போன்ற புராணங்களில் பல கதைகளாக சொல்லப்பட்டாலும் இந்துக்களால் கிருஷ்ண பரமாத்மா அவதார காலத்தில் உலகை அச்சுறுத்தி மக்களையும் பெண்களையும் கொடுமை செய்து கொண்டிருந்த நரகாசுரன் என்ற கொடிய அசுரனை அழித்த நாளை நாம் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் உண்டும் புத்தாடை அணிந்தும் இந்த நாளை தீபாவளி திருநாள் அப்படின்னு சொல்லி நாம் கொண்டாடிட்டு வரோம் இல்லையா? அதே மாதிரி சீக்கிய பெருமக்கள் 1577 பொற்கோயில் கட்டுமான பணிகள் துவக்க நாளான அந்த நாளில் தீபாவளி பண்டிகையாக கொண்டாடுறாங்க. சமணர்கள் மகாவீரர் வீடு பேறு அடைந்த தினத்தை நினைவு கூறும் வகையில் இந்த தினத்தை தீபாவளி பண்டிகையாக கொண்டாடுறாங்க. பௌத்தத்தில் புத்தர் மெய்ஞானம் பெற்ற பிறகு புத்தரை வரவேற்க தீபங்களை வரிசையாக வைத்தும் ஏழை எளிய மக்களுக்கு தீபங்களை தானம் செய்தும், அதாவது தீபதானம் செய்தும் இந்த ஐப்பசி அமாவாசையில் புத்தரை வழிபட்டு அந்த நாளை தீபதான உற்சவ தீபாவளி அப்படின்னு சொல்லி வழிபட்டதாக சித விரகாதை அப்படிங்கிற புராண காவியத்தில் இதை பற்றி விளக்கி எழுதியிருக்காங்க. ஸோ பௌத்தர்களும் தீபாவளி திருநாளை கொண்டாடிட்டு வராங்க. ஓகே, இந்த அற்புதமான நாளை எப்படி கொண்டாட வேணும்னா, தீபாவளி அன்று முடிந்த அளவுக்கு நேரமாக எழுந்து குளித்து சாமி வழிபாடெல்லாம் பண்ணிட்டு புத்தாடை அணிவதும், அதுக்கப்புறம் சைவ உணவோ அசைவ உணவோ உண்டு மகிழ்ந்து பட்டாசுகள் வெடித்து மகிழ்வதும் அப்படின்னு பொதுவான வழக்கம் அப்படிங்கிறது தீபாவளி பெரும்பாலும் இப்படித்தான் கொண்டாடினாலுமே இந்த அற்புதமான நாளில் வரக்கூடிய தீபாவளியும் அதற்கான நேரத்தில் அதை அதை பண்ணிட்டு நீங்கள் இந்த தீபாவளி செலிப்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் பார்த்தீங்கன்னா பலன்கள் நிறைந்த தீபாவளியாக வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த தீபாவளி இருக்குது. அதன்படி நாம் நடந்து கொள்ளும் போது தான் அந்த நாளும் முழுமையடையும். தீபாவளி செல்வம் பெருகவும் சந்தோஷம் பொங்கவும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு பண்டிகை. வெறும் பட்டாசு மட்டும் வெடிக்கிறது இல்லை, காசை கரியாக்கிறது இல்லை, வெறும் துணி மட்டும் புதுசாக எடுத்து போட்டுட்டு நாம் சந்தோஷமா இருக்க வேண்டிய நாள் இல்லை. இந்த நாள் எந்த அளவுக்கு கொண்டாடுறோமோ அந்த அளவுக்கு இதைய சிறப்பாக கடைபிடிச்சா மிகப்பெரிய அளவில் நாம் வெற்றியடைய முடியும், செல்வ நிலை பெற முடியும் அப்படிங்கிறத நிறைய இதிகாசங்கள், புராணங்கள், நம்முடைய முன்னோர்கள் இதை சொல்லி வச்சுட்டு போய்க்கிறாங்க. அதை மாதிரி ஆரம்பத்தில் தீபாவளி அன்னைக்கு காலையில் கங்கா ஸ்நானம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சொன்னதை நீங்கள் பயந்துடாதீங்க. கங்கா ஸ்நானம் அப்படின்னு சொல்கிறது எண்ணெய் குளியலை தான் நம் முன்னோர்கள் அப்படி சொல்லியிருக்காங்க. பொதுவாக அமாவாசை அன்னைக்கு எண்ணெய் குளியல் செய்யக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கருத்து இருக்குது. அமாவாசை அன்னைக்கு, நம்ம பிறந்த தினத்தன்னைக்கு, திருமண நாள் அன்னைக்கு, பௌர்ணமி அன்னைக்கு, அதே போல் பிரதமை அன்று, நம் நட்சத்திர நாட்கள் வர அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது அப்படிங்கிறது பொதுவான கருத்து இருந்தாலும் தீபாவளி அன்று வரக்கூடிய அமாவாசை மட்டும் அதுக்கு விதிவிலக்குன்னு சொல்லலாம். காரணம், அன்னைக்கு சூரியன் நீச்சம் அடையும் அப்படிங்கிறனால. இது நல்லெண்ணெய் சந்திரனுடைய காரகத்துவம் பெற்றது, பிளஸ் சனி பகவான் அமாவாசை இதெல்லாம் வருவதால் அன்று அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பு, அதாவது எண்ணெய் குளியலுக்கு உகந்த முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய 5:15 மணி முதலிருந்து 6:20க்குள் குளித்து முடித்து இறை வழிபாட்டுக்கு தயாராவது இந்த நேரத்தில் மிக மிக சிறப்புன்னு சொல்லலாம். குளித்து முடித்து பெரியோர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டில் மினிமம் குழந்தைகள் இருந்தால் அப்பா அம்மா கிட்ட விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலாம், மனைவி கணவரிடம் ஆசீர்வாதம் வாங்கலாம், அல்லது ஊருக்கு போகும்போது நம்முடைய அப்பா அம்மா கிட்ட நாம காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலாம். இப்படி பெரியோர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவது அப்படிங்கிறது இறை வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு மிக மிக முக்கியமானது பெரியவர்களுடைய ஆசீர்வாதம். இதுல புத்தாடை அணிய வேண்டிய நேரம் அப்படின்னு ஒன்று இருக்கு. நீங்க காலைல 5:15 6:20க்குள்ள குளிச்சு முடிச்சு நீங்க இறை வழிபாட்டுக்கு எப்படி நீங்க எண்ணெய் குளியல் செய்யறீங்களோ அதே போல புத்தாடை அணிய வேண்டிய நேரம் அப்படின்னா தீபாவளி அன்னைக்கு, அதாவது இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு காலை 7 மணி முதல் 8 மணிக்குள் சுக்கரஹோரையில் புத்தாடை அணிந்து, புத்தாடைங்கும் போது அது கொஞ்சம் மஞ்சள், அந்த நுனியில வந்து மஞ்சள் வச்சு அந்த புத்தாடையை நீங்கள் அணிவது அப்படிங்கிறது கொண்டாட்டங்கள் ஆரம்பிப்பதற்கு அது ஒரு பிள்ளையார் சுழி அப்படின்னு நாம் சொல்லலாம். இனிப்புகளை உண்பதற்கு முன்பு, அசைவ உணவுகளை உண்பதற்கு முன்பு நீங்கள் தீபாவளியை ஆரோக்கியமாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஆரோக்கிய மருந்தாக அஞ்சரை பெட்டின்னு சொல்லக்கூடிய அந்த பெட்டியிலிருந்து சுக்கு, ஓமம், பனங்கற்கண்டு இது எல்லாம் வந்து சம அளவு எடுத்து பொடி பண்ணிட்டு அது எல்லாருமே காலையில் வந்து ஒரு வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு அல்லது உணவுக்கு முன் இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் எந்த உணவாக இருந்தாலுமே நீங்கள் வந்து அளவான உணவாக, மிதமான உணவாக நீங்கள் சாப்பிடும்போது நல்லா செரிமானம் நல்லா இருக்கும், ஜீரணம் நல்லா ஆகும். கேஸ்ட்ரிக்கு, வயிற்று வலி, அல்சரு, வயிறு பொறுமலாகிறது, இந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்து ஏற்படாது. சுக்கு, ஓமம், பனங்கற்கண்டு இது எல்லாம் நீங்கள் பொடி செய்து நீங்கள் சாப்பிடும்போது செரிமானத்திற்கு நல்லா இருக்கும். தீபாவளி அன்னைக்கு நம்ம வயிற்று வலிக்குது, கேஸ்ட்ரிக் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி சிரமப்பட தேவையில்லை. அடுத்ததாக என்ன செய்யணும், குளித்து முடித்து பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி வழிபாடு அப்படிங்கிறது அன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிகாலையில் விநாயகர் பெருமான் வழிபாடு, மகாலட்சுமி மற்றும் குபேரன் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. இறைவனுக்கு பால் பாயாசம் வைத்து, நெய்வேத்தியமாக வைத்து, இனிப்புகள் வைத்து நம்ம வந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சால சிறந்ததுன்னு சொல்லலாம். தீபாவளி அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் தான தர்மங்கள் ஏழை எளிய மக்களுக்கு, ஆதரவற்றோருக்கு, உடல் ஊனமுற்றோருக்கு செய்வது இறைவனுக்கு செய்யும் பணியாக கருதப்படுவதால் நம்மெல்லாம் சந்தோஷமா இருப்போம். இல்லாத ஏழை மக்கள், எளியோர்கள் என்ன செய்வாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கும் கொடுத்து அவங்க சந்தோஷத்தையும் நாம் பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அதே போல் பக்கத்து வீட்டு நண்பர்கள், மாற்று மத நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பலகாரங்கள் கொடுத்து மகிழ்ந்து அந்த உறவுகளுடைய நல் இணக்கத்தையும் நாம் ஏற்படுத்திக்க வேணும் அப்படிங்கிறது தான் இந்த தீபாவளி நம்மளுக்கு புரிய வைக்குது. ஸோ நண்பர்கள், நீங்கள் அதை வந்து கடைபிடிங்க. மாலை நேரம் என்ன செய்யணும்னா 5 முக விளக்கு ஏற்றி லட்சுமி தேவியை வழிபாடு செய்வதால் செல்வ நிலை உயரும். வீட்டில் இருக்கக்கூடிய செல்வத்திற்கு இருக்கக்கூடிய தடைகள் குறைந்து செல்வ வளம் அதிகமாகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாகும், குழந்தை பேர் உண்டாகும், குழந்தைகளுடைய ஆரோக்கியம் வந்து அதிகமாகும், ஒட்டுமொத்தமாக குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாகும். அப்படிங்கிறனால குபேரனுக்கு உரிய எண்ணானது 5. 5 முக விளக்கு ஏற்றி 5 ரூபாய் நாணயம் வைத்து நீங்கள் குபேர லட்சுமி வழிபாடு அல்லது குபேரர் வழிபாடு செய்வதால் இன்னும் வாழ்வு சிறப்பாகும். அப்படிங்கிறனால நண்பர்கள், இந்த தீபாவளியை மிக மிக சிறப்பான தீபாவளியாக கொண்டாட இந்த ஒரு வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது தீபாவளி வந்து வெற்றிகரமான, மகிழ்ச்சியான, மறக்க முடியாத ஒரு அற்புதமான தீபாவளியாக இது நிச்சயமாக மாறும். நண்பர்களே, இந்த பதிவு தீபாவளி அன்னைக்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த முக்கிய நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறத நாம் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் உபயோகமானதாகவும் ஒரு கைட்லைன்ஸாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அது பதிவு முடிக்கிறதுக்கு முன்னால் நம்முடைய நண்பர்கள் அனைவருக்கும் நம்முடைய VAITHEESHWARAA YouTube channel சார்பாக அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு சொல்லிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். Wish you happy Deepavali friends. எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். பாதுகாப்பாக இந்த பட்டாசுகளை வெடிப்பது, உங்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பை நீங்கள் கற்றுக் கொடுப்பது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு லேர்னிங் டே அப்படிங்கிற மாதிரியுமே இருக்கும். ஸோ நீங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, எப்படி பட்டாசை பாதுகாப்பாக வெடிக்கணும், எப்படி ஒவ்வொரு தீபாவளியை வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணணும், ஒவ்வொரு பண்டிகைகளும் ஏன் நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கிற அந்த முக்கியத்துவத்தையுமே குழந்தைகளுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியலனா கூட நீங்கள் ஒரு கூகுள் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கிறது, அல்லது வந்துட்டு நம்ம பெரியோர்களிடம் வந்து இதை கேட்டு தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது அந்த நாளுக்கான முழுமையானது அப்படிங்கிறதுனால இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மறுபடியும் மக்கள் அனைவருக்கும், நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இது போன்ற ஒரு அற்புதமான பதிவோடு நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.